அனைவருக்கும் வணக்கம். சுபகாரியங்கள் செய்ய அஷ்டமி நவமி திதிகள் ஒதுக்கப்படுறதுக்கான ரகசியம் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஆனாலும் ஒரு சில பேருக்கு அஷ்டமி நவமி திதி அன்னைக்கு செய்யற செயல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த அஷ்டமி திதியையும் ஸ்ரீ ராமர் அவதரித்த நவமி திதியையும் எல்லாரும் கொண்டாடுறோம். ஆனா இந்த ரெண்டு திதி நாட்கள்ல எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய தொடங்குறதுக்கு ரொம்பவே பயப்படுறோம். பொதுவா அஷ்டமி திதியில தொட்டது தொலங்காது அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்கு. ஆனா நவராத்திரி பண்டிகை அப்போ வர அஷ்டமி நவமி, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவதரித்த அஷ்டமி, ஸ்ரீ ராமர் அவதரித்த நவமி, இந்த 4 நாட்கள் மிக உகந்த நாளா கருதப்படுது. 8, 17, 26 இந்த நாட்கள்ல பிறந்தவங்க அஷ்டமி திதி நாட்கள்ல எது வேண்டுமானாலும் செய்யலாம். அவங்களுக்கு அஷ்டமியால ஏற்படக்கூடிய பாதிப்பு எதுவுமே இருக்காது. 8 அப்படின்றது சனி பகவான் ஆதிக்கம் உடைய நம்பர். மகர ராசி கும்பராசிக்காரவங்களும் அஷ்டமி திதி அன்னைக்கு எது வேண்டுமானாலும் செய்யலாம். சனி பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க, அதாவது ஜாதகத்துல சனி உச்சம் அல்லது ஆட்சி பெற்றவங்களும் அஷ்டமி திதியில என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அது அவங்கள பாதிக்காது. நவமி அப்படின்றது 9வது திதி. 9, 18, 27 இந்த நாட்கள்ல பிறந்தவங்களுக்கு நவமி திதி ரொம்பவே விசேஷமானது. அது செவ்வாயுடைய ஆதிக்கம் உள்ள திதி. அதனால செவ்வாயினுடைய மேஷராசி விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு நவமி திதியில என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். பொதுவா அஷ்டமி நவமி திதியில தொடங்குற எந்த காரியமும் உருப்படாது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லுவாங்க. அஷ்டமி நவமி திதியில மேற்கொள்ற காரியங்கள் டக்குன்னு முடிவுக்கு வராது, அது தொடர்ந்துகிட்டே போகும் அப்படின்றதுனால அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அஷ்டமி திதிகள்ல சுப காரியங்கள், அதாவது திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல், இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆனா இந்த திதிகள்ல தெய்வ காரியங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். தீட்சை பெறுறது, மந்திரங்கள் ஜெபிக்கிறது, ஹோமங்கள் மேற்கொள்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். அதே மாதிரி செங்கல் சூளைக்கு நெருப்பு மூட்டுறது, எதிரிகள் மீது வழக்கு தொடுக்கிறதுக்கு, இந்த மாதிரியான செயல்கள் செய்ய அஷ்டமி நவமி திதிகள் ஏற்றது. நன்றி.